வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட். மணி மண்டியிலிருந்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை பதிவு செய்வது நான் குமரேசன். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய காய்கறிகள் எந்த நிலையில் இருக்கின்றன, அவற்றின் தரத்திற்கேற்றவாறு விலை வைத்து விற்கப்படுகிறது. காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வோம். தரை சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். தர்பூசணி ஒரு கிலோ பத்து ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். சேம்பு ஒரு கிலோ நாற்பது ரூபாய். வெள்ளரி பிஞ்சு ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். பப்பாளி ஒரு கிலோ இருபது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்.